வணக்கம். கோவையில் நடைபெறவுள்ள திமுகவின் முப்பெரும் விழாவில் செந்தில் பாலாஜிக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன senthil balaji. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கும் senthil balaji அவர்கள் சுமார் முன்னூற்று ஐம்பது நாட்களுக்கு மேலாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையே பலமுறை அவரது ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. முப்பதுக்கும் மேற்பட்ட முறை அவரது நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் தன் மீது பதியப்பட்ட வழக்குகள் தொடர்பாக senthil balaji அவர்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான உத்தரவு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜூன் பதினான்காம் தேதி பிறப்பிக்கப்பட இருக்கிறது. கடந்த ஆண்டு senthil balaji அவர்கள் ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி இந்த வழக்கில் முக்கிய உத்தரவு வரவுள்ளது. இந்த நிலையில்தான் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு விழா நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற செய்த தமிழ்நாடு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, திமுக தலைவருக்கு பாராட்டு விழா என திமுக சார்பாக கோவையில் ஜூன் பதினான்காம் தேதியன்று முப்பெரும் விழா நடைபெற இருந்தது. அந்த வகையில் covai Chettipalayam பகுதியில் இந்த விழா நடைபெறும் என்று திமுக சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த முப்பெரும் விழாவிற்கான தேதி திடீரென மாற்றப்பட்டுள்ளது. தேதியை மாற்றியமைக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டதால் இந்த தேதி மாற்றியமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஜூன் பதினான்காம் தேதிக்கு பதிலாக ஜூன் பதினைந்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் கோயம்புத்தூர் கொலிசியா மைதானத்தில் இந்த விழா நடைபெற உள்ளது. இந்த நிலையில் திமுகவின் முப்பெரும் விழாவிற்கான தேதியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாற்றியமைத்ததற்கு பின்னால் மிக முக்கியமான சில காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது senthil balaji அவர்கள் கைதான ஜூன் பதினான்காம் தேதியன்றுதான் திமுகவின் முப்பெரும் விழா நடக்கிருப்பதாக திமுக நிர்வாகிகள் சிலர் தலைமையிடம் அறிவுறுத்தியிருக்கின்றனர். இதையடுத்து இடத்தை மாற்றி அறிவிக்கலாம் என திமுக தலைமையிடம் covai நிர்வாகிகள் சிலர் ஆலோசனை கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் அது நன்றாக இருக்காது என்று கருதிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களுக்காக விழா நடக்கும் தேதியையே மாற்றியமைத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்துதான் தற்போது திமுக சார்பில் நடைபெற முப்பெரும் விழா ஜூன் பதினான்காம் தேதிக்கு பதிலாக ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலை கேள்விப்பட்டு சிறையில் இருக்கும் senthil balaji அவர்கள் நெகிழ்ந்து போனதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஒரு வருடமாக senthil balaji அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரும் ஜூன் பதினான்காம் தேதியன்று senthil balaji அவர்களது வழக்கில் முக்கியமான உத்தரவு வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜூன் பதினான்காம் தேதியன்று senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்ட நாள் என்பதால் திமுகவின் முப்பெரும் விழாவிற்கான தேதியையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாற்றி அமைத்துள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.